அண்ணல் அம்பேத்கர் அவர்களை உள்துறை அமைச்சர் அவர்கள் இழிவுபடுத்தினப்போ என்ன பண்ணீங்க நீங்க? சார், இன்னைக்கு உங்க வாக்குரிமையை பறிக்கிறாங்க, அன்னைக்கு என்ன பண்ணிருக்கீங்க?
தீய சக்தின்றதை டிக்ளேர் பண்றாரு.
இந்த இல்ல இது இது என்ன மாதிரியான ஒரு வார்த்தை உண்மையாலே புரியல. இது ஒரு அரசியல் நாகரிகம் கிடையாது, அதுதான் சொல்றேன். இந்த வெறுப்பு நீங்க வந்து ஒரு ஒரு ஒருத்தவங்க மேல வெறுப்பம் பரப்புறது மட்டுமே நீங்க ஒரு அரசியலா பேச முடியாது.
தவெக, அதிமுக, பிஜேபி ஒரு கூட்டணி வந்தா திமுக எதிர்கட்சியா கூட இருக்காதுன்னு சொல்றாங்க.
ம் இல்ல நீங்க சொல்ற இந்த கூட்டணி வரும்போது பொலிட்டிக்கலா உங்களை எக்ஸ்போஸ் பண்ணிடும். ஒரு கொள்கை எதிரின்னு ஒருத்தரை சொல்லிட்டு அந்த கொள்கை எதிரி கூட ஒருத்தர் போய் கூட்டணி வச்சாங்கன்னா அது மக்கள் முடிவு பண்ணிடுவாங்க. அது நம்ம சொல்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது.
Meriba paneer soda. I trust Meriba.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைய நிகழ்வில் நம்மோடு காங்கிரஸ் கட்சியிலிருந்து விஜய் கிருஷ்ணா அவர்கள் நிகழ்வு இணைகிறார்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
திரு நயினார் அவர்கள் திமுகவை எதிர்க்கக்கூடிய எல்லா கட்சிகளும் ஓரணியில் இணைய வேண்டும், குறிப்பாக திமுகவை தீய சக்தி என்று விமர்சிக்கக்கூடிய விஜய் அவர்களும் இந்த என்டிஏ கூட்டணியில் இணைவதற்கான இணைந்தால் நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மறுபுறம் நம்ம நமக்கு ரொம்பவும் வேண்டப்பட்ட அக்கா அவங்க வந்து இல்ல தேவையே இல்லை அப்படின்றாங்க. அவங்க இதுவே பலமான ஒரு கூட்டணி தான் அப்படின்றாங்க திரு தமிழிசை அவர்கள். இந்த ரெண்டு எப்படி சார் பாக்குறது? இவங்க வரணும்ன்றாங்க, பட் முன்னாள் தலைவராக இருந்த தமிழிசை அவர்கள் வேண்டாம்ன்றாங்க. எப்படி பாக்குறது?
இல்ல அது அவங்களுக்குள்ளே இருக்கிற ஃப்ரிக்ஷனை தான் காட்டுது, சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த இந்த கூட்டணி சொல்றாங்க, இது எ ஒரு விதத்துல நீங்க இதை எப்படி பார்க்கணும்னா, இங்க இருக்கிற கூட்டணி எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்குன்றது பார்க்கணும்.
எந்த கூட்டணி?
இந்தியா பிளாக், சரிங்களா?
இந்தியா. சரி.
திமுக, காங்கிரஸ், விசிகா, கம்யூனிஸ்ட் இந்த கூட்டணி எவ்வளோ. இன்னொன்று இது it's a sign of pro incumbency, சரிங்களா? அதாவது வந்து மக்கள் இங்க இருக்கிற இந்த இந்தியா கூட்டணி பக்கம் இருக்காங்க, சரிங்களா? அதனால இவங்களுக்கு வந்து அந்த பயத்துல என்ன பண்றது அப்படின்னு தெரியல.
ம்
அதனால இதை எப்படியாவது வீழ்த்தணும். எதுக்கு வீழ்த்தணும் முதல்ல இந்த கூட்டணி? ஏன்னா நீங்க ஒரு ஐடியாலஜிக்கலா நம்ம பார்க்கணும். அதாவது இந்த கூட்டணி, அதாவது நான் சொல்ற இந்தியா கூட்டணி எதற்காக நிக்குது, இந்தியா கூட்டணி ஏன் மக்கள் இந்தியா கூட்டணிக்காக நிக்கிறாங்கன்றதை நம்ம பார்க்கணும். ஏன்னா உரிமைக்காக நிக்குது இந்தியா கூட்டணி. நீ இருக்கிற திமுக, காங்கிரஸ் எந்த உரிமைக்காக நிக்குது? உங்க மாநில உரிமைக்காக நிக்குது, உங்க மொழி உரிமைக்காக நிக்குது, உங்க ஓட்டு உரிமை, இன்னைக்கு உங்க வாக்குரிமை. இன்னைக்கு வந்திருக்க டேட்டாஸ்லாம் பாருங்க, எத்தனை லட்சங்கள், சரிங்களா? எத்தனை சென்னையில எத்தனை லட்சம் பேர் நிக்கிருக்காங்க. இதை ஸ்டார்டிங்ல எங்க தலைவர் ராகுல் காந்தி ஓட்சோரின்றத நம்ம எவ்வளோ இதை எவ்வளோ சிஸ்டமேட்டிக்கா பண்றாங்கன்னு சொல்லுவோம். அதாவது வந்து இன்னைக்கு மக்களுக்கான இந்த பிரச்சனை எல்லாத்துலயுமே நிக்கிறது இந்த கூட்டணி. இந்த கூட்டணியை நீங்க வீழ்த்தணுன்றது நீங்க மக்கள் உரிமையை பறிக்கணுன்றதுக்காக அர்த்தம்.
இந்த கூட்டணியை நீங்க வீழ்த்தணுன்ற கு- சொல்ற குரல் வந்து மக்களுடைய உரிமையை வந்து பறிக்கிறதுக்கான முயற்சியில தான் நீங்க ஈடுபடுறீங்கன்றதை இன்னைக்கு ரொம்ப பட்டவர்த்தனமாக இன்னைக்கு தெரியப்படுது.
இல்ல இல்ல எதிர்காலத்துல அவங்களும் அல்ல தெளிவா எதிர்காலமும் என்ன சொல்றாங்கன்னா திமுக வீழ்த்தப்பட வேண்டிய கூட்டணி தான். அவங்க சொல்ற காரணம் என்னன்னா திமுகவுடைய ஆட்சி காலத்துல சட்டம் ஒழுங்கு சரியில்லை, திமுக கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றல, திமுக ஊழல் கட்சி, இன்னும் ஒரு படி மேல கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினெட்டு மந்திரிகள் மேல இங்க ஒரு வழக்கு தயாராயிட்டு இருக்கு, உள்ள போறாங்க அப்படின்றாங்க.
ம். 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 ம்.
திரு விஜய் அவர்கள் தீய சக்தின்னு அறிவிக்கிறாரு. இது எப்படி பாக்குறது? அவங்களும் காரணம் சொல்றாங்க மக்கள் கிட்ட.
இல்ல, அதுதான் சொ- சொல்றேன்ல, நீங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கவர்மெண்ட் நீங்க சொல்றீங்க, கவர்மெண்ட்னா இந்த கவர்மெண்டோட ஸ்கீம்ஸ்லாம் நிறைய விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு, சரிங்களா?
ம்.
அஹ் மகளிர் உரிமை தொகை எத்தனை கோடி மகளிர் அதனால பயன்பட்டிருக்காங்க?
ஆனா இவர் வீடு வாங்க வீடு கொடுக்கணுன்றாரு திரு விஜய் அவர்கள்.
யாரு?
எல்லோருக்கும் வீடு வரணும்
அது அதாவது வி- முதல்ல விஜய் பேசுறதெல்லாம் அது அதை எந்த அளவுக்கு சீரியஸா எடுத்துணும்னு தெரியல. முதல்ல அவங்களும் கவர்மெண்ட் பாலிசிஸ்லாம் பார்க்கணும். கலைஞர் கனவு வி- இல்லம் திட்டம், அ- ச- சமத்துவ அது எவ்வளவு அலோகேஷன் பண்ணிருக்காங்க, அதுக்கான எவ்வளவு எத்தனை லட்சம் பேருக்கு இப்ப பட்டா கொடுத்துருக்காங்க, எவ்வளவு இந்த க கலைஞர் கனவு இல்ல திட்டமா, அந்த திட்டத்துல எவ்வளவு ப- எவ்வளோ எவ்வளோ தூரம் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்கன்றலாம் முதல்ல பார்க்கணும்.
இல்லம்னு இருக்கு. பெரியார் சமத்துவபுரம் இருக்கு. ம். இப்ப நடந்துட்டு இருக்கு.
இது எதுவுமே இல்லாம வெறும் அரசியல் காழ்ப்புணர்ச்சியில ஏதோ ஒரு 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 ஏனோ தானோன்றதெல்லாம் முதல்ல பேசணும். அப்படியே இது
வீட்டுல எல்லாரும் டூ வீலர் வச்சுக்கணுன்றாரு ஒருத்தர் கண்டிப்பா, அடுத்து கார் வாங்கணுன்றாரு.
ஐயோ, அது இது அதுதான் நம்ம இதெல்லாம் எப்படி சொல்- அதாவது வந்து இன்னொன்னு இவங்க இதை எதிர்த்து பேசுறாங்கல்ல, அதாவது இதை எதிர்த்து பேசுறவங்க ஏ- ஏ- யாருமே, அதாவது உங்க இ- இன்னைக்கு இருக்கிற பல பிரச்சனைகளுக்கு முக்கிய மூல காரணம் எங்கன்னா ஒன்றிய அரசாங்கம்.
சரி,
ஏன் ஒன்றிய அரசாங்கத்தை எதிர்த்து பேச மாட்டேங்கிறீங்க?
இல்ல விஜய் எதிர்த்து பேசுறாரு, பாசிச பிஜேபின்றாரு
எங்க எதிர்த்து பேசுறாரு? இல்ல இல்ல சார், நான் நான் ரொம்ப ஜென்ரலான ஒரு கே ஒரு ஒரு கேள்வி கேட்கிறேன் சார்.
பேசுறாரு, பா கொள்கை எதிரின்றாரு.
நான் நான் நீங்க கொள்கை எதிரின்னு சொல்றீங்க சார், நான் ரொம்ப ஜெ ஜென்ரலா கேட்கிறேன் நான், சரிங்களா? ஃபர்ஸ்ட் கொள்கை தலைவரா நீங்க வச்சிருக்கீங்க, சரிங்களா? பெரியார் அவர்கள் உங்க கொள்கை தலைவர்ல ஒருத்தர், சரிங்களா? பெரியாரை இழிவுபடுத்தி பேசினாங்க, அதுக்காக உங்க நீங்க எடு நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க? அதே மாதிரி இல்ல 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 ஏன் சார், ஏன் தவிர ஏன் சார் உங்க கொள்கை தலைவரை சார் இன்னைக்கு உங்க உங்க கொள்கை தலைவரை வந்து ஒருத்தர் ஒருத்தங்களை இழிவுபடுத்துற மாதிரி பேசுற தவிர்த்துட்டு போறது எப்படி சார்?
இல்ல என்ன செய்யணும் அதை அவர் தவிர்த்துட்டு போறாரு இல்லையா, அது ஒரு ஸ்டாண்ட் இல்ல, அதை பதில் சொல்லி பெருசுபடுத்த வேணாம்ன்றாரு. சார் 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 நான் இன்னும் நான் தெளிவா சார் சார் அதாவது பெரியார் பெரியார் எதிர்ப்பு என்பது பெரியார் இறப்புக்கு பின் நடந்ததா, பெரியார் இருக்கும் போதே நடந்ததா?
அப்ப உங்க கொள் எது
பெரியார் பெரியார் எதிர்ப்புன்றது பெரியார் வாழும் காலத்தில் தொடங்கின விஷயம் சார். திருப்பி அதை பேசு பொருளை ஆக்குறது மூலியமாக பாருங்க, நம்ம எதிரிக்கு வாய்ப்பு கொடுக்குறோம்ல, அதை அவர் கடந்து போகணும்னு பாக்குறாரு.
சரி சார், ஏ- இல்ல எனக்கு புரியல. ஏ- ஏ எப்படி சார் உங்க கொள்கை தலைவர் நீங்க எந்த கொள்கைக்காக நிக்கிறீங்களோ அவங்கள வந்து இழிவுபடுத்துவாங்க, நீங்க அது அது கடந்து போற விஷயமா இல்ல?
அவரு
அப்ப நீங்க அவ-
இருக்க கூடாதான்ற அவருக்கு அப்படி ஒரு தாட் இருக்கலாம்ல, இதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லணுமா, கடந்து போலாமா அப்படின்னு.
எது இல்ல நீங்க நீங்க சொல்ற மாதிரி ஒரு தாட் இருக்குன்னா அப்ப நீங்க உங்க கொள்கைக்கும் அந்த கொள்கை தலைவருக்கும் நீங்க உண்மையா இல்லைன்றதுதான் உண் அது நீங்க உண்மையா இல்லைன்றதை தான் புரிஞ்சுக்க முடியும், சரியா
ஆனா மேடையில ஈரோட்டு மேடையில பகுத்தறிவு தந்தை பெரியார் ஈரோட்டுல சொல்றாரு.
சார்? உங்க கொள்கை தலைவரை இழிவுபடுத்துறாங்க, உங்க கொள்கை தலைவர் அதாவது பெரியார், தமிழ்நாடு நம்ம தந்தை பெரியார் அன்னைக்கு கொந்தளிச்சது திமுகவும் காங்கிரஸும் விசிகா இந்த கூட்டணியில இருக்கவங்க தான்.
கூட்டணி கட்சி, இந்த இதே இந்தியா கூட்டணி தான்
ஆமா, இந்தியா கூட்டணி தான் கொ- கொந்தளிச்சாங்க. ஏன் இதே உள்துறை அமைச்சர் அவர்கள் பார்லிமெண்ட்ல அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்றது ஃபேஷன் ஆயிடுச்சுன்னு அன்னைக்கு என்ன பண்ணீங்க?
சொல்லும் போது. ஆமா,
அன்னைக்கு உங்க அரசியல் நிலைப்பாடு அன்னைக்கு அண்ணல் அம்பேத்கர் இன்னைக்கு எந்த கான்ஸ்டியூஷனை நம்ம காப்பாத்துறதுக்காக போராடுறோமோ அந்த உலகத்தே, அதாவது சார் நான் ஒரு இந்த கான்ஸ்டியூஷனுக்கு ஒரு மிகப்பெரிய சிறப்பு இருக்குங்க சார். இந்த கா அதாவது உலகத்திலே எ- ஏதாவது ஒரு நாட்டோட கான்ஸ்டியூஷனை அந்த நாட்டுல இருக்க அடித்தட்டு மக்கள் இது என்னோட கான்ஸ்டியூஷன் சொந்த கொண்டாடுறாங்க, this constitution owe to me அப்படின்ட்டு இந்த கான்ஸ்டியூஷன் எனக்கானதுன்னு உலகத்திலே எந்த நாட்டிலையும் இந்தியா அளவுக்கு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஒரு கான்ஸ்டியூஷனை நம்மளுக்காக கொடுத்தது அண்ணல் அம்பேத்கர் அவர்கள், சரிங்களா? இந்த அண்ணல் அம்பேத்கர் அவர்களை உள்துறை அமைச்சர் அவர்கள் இழிவுபடுத்தினப்போ என்ன பண்ணீங்க நீங்க சார்? இன்னைக்கு உங்க வாக்குரிமையை பறிக்கிறாங்க, அன்னைக்கு என்ன பண்ணிருக்கீங்க? இதுக்கு எதுவுமே
திமுக தான் காரணம்ன்றாரு விஜய். எஸ்ஐஆருக்கு திமுக தான் காரணம்ன்றாரு, அப்படிதான் சொல்றாரு அவரு.
எஸ்ஐஆர் எடுத்துட்டு வந்தது திமுகவா?
திமுக தான் காரணம்ன்றாரு.
எஸ்ஐஆர் எடுத்துட்டு வந்தது திமுக.
பிஎல்ஓ ஆபீசர்ஸ் எல்லாம் மிரட்டுறாங்க திமுக காரங்கன்றாரு விஜய் அவர்கள்.
இத்தனை எத்தனை பிஎல்ஓ ஆபீசர்ஸ் பாவம், பிஎல்ஓ இந்தியா ஃபுல்லாவே எத்தனை பிஎல்ஓ சூசைட் பண்ணிருக்காங்க.
ஆனா அந்த காணொலியில அப்படிதான் சார் சொல்றாரு அவரு.
இல்ல இல்ல சார், வெறும் வெறும் அதாவது வெறும் அரசியல் காழ்ப்புணர்ச்சி வச்சுட்டு ஒரு ஒரு அரசியலுமே பண்ணாம மக்களுக்காக எந்த இடத்துலயுமே நிக்காம வந்துட்டு நீங்க நாங்க அதாவது வந்து இது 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 எ- எனக்கு இது எங்க இருந்து பார்க்க முடியும்னா சும்லா ஜூம்லான்னு ஒரு வார்த்தை சொல்லுவோம்.
அவர் அதான் கன்வே பண்றாரு ஜூம்லான.
ஜூம்லா நாங்க அதை பண்ணிடுவோம் இதை பண்ணிடுவோம், திடீர்னு நாங்க பதினஞ்சு லட்சம் போட்டுருவோம், ரெண்டு கோடி வேலை வாய்ப்பு கொடுத்துருவோன்ற மாதிரி இங்க என்ன இருக்குதுன்றத பண்ண.
ம்
அதாவது இத்தனை ஆண்டு காலமாக அஹ், க- பெருந்தலைவர் காமராஜர், பேரறிஞர் அண்ணா, அஹ், முத்தமிழறிஞர் கலைஞர், அதுக்கப்புறம் அஹ், இன்னைக்கு நம்ம முதல்வர் அவர்கள் எல்லாம் வந்து தமிழ்நாட்டை இந்த அளவுக்கு, அதாவது இது ஒன்றிய அரசாங்கம் டேட்டா இருக்குங்க சார்.
அண்ணா
நீங்க இன்னைக்கு இருக்கிற ஒன்றிய அரசாங்கம் டேட்டா கல்வியில முதல் முதலிடம், பொருளாதாரத்துல தமிழ்நாடு ஜிடிபில பர் கேபிட்டா பர் கேபிட்டா தனிநபர் வருமானத்துல மு- ஆமா மூன்று லட்சத்தை தொ- தொட்டுட்டோம்.
கொடுத்த டேட்டா ஜிடிபியில நம்ம வந்துருக்கோம். வருமானம் மூன்று லட்சத்தை தொட்டுட்டோம் நம்ம ஆண்டு வருமானம்.
இந்த அளவுக்கு ஒரு முன்னேறி இருக்க மா- மாநிலம் தமிழ்நாடு.
இந்த டேட்டா எல்லாத்தையும் விஜய் கிடைக்காதா சார்?
இல்ல அதாவது அதாவது இது அதாவது வந்து ஃபர்ஸ்ட் நீங்க அது- அதுதான் அதாவது ஒண்ணு நீங்க இதை தெரிஞ்சிருக்கணும், இல்ல உங்க கூட இருக்கவங்கள இந்த டேட்டாவை சொல்லணும்.
அவர் என்ன டேட்டா வச்சுட்டு பேசுறாரு?
நீங்க இது மாதிரி வெற்றுத்தனமாக பேசும்போது வந்து மக்கள் உங்களை நிராகரிச்சிருவாங்க. நீங்க ரிய- ரிய- அதாவது வந்து ரியாலிட்டியை தவிர்த்துட்டு நீங்க அரசியல் பண்ண முடியாது. நீங்க வந்து உங்களோட அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக ஒரு அரசியல் காரணங்களுக்காக நீங்க டேட்டாஸ் இல்லாம இனி இன்ன- இன்னைக்கு இருக்கிற யுகத்தை நம்ம எரா ஆஃப் பிக் டேட்டான்னு சொல்றோம். இன்னைக்கு எல்லார் கையிலுமே ஃபோன் இருக்கு, எல்லாமே இன்னைக்கு டிரான்ஸ்பரன்சி என்ஷூர் பண்ணணும். இன்னைக்கு ஒரு அரசாங்கம் அதை என்ஷூர் இன்னைக்கு இந்த அரசாங்கம் பண்ணல, அது வேற. ஐஎம்எஃப் சி சி கிரேடு கொடுத்தது அதுக்கு ஒரு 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 அது ஒரு எக்ஸாம்பிள் தான். இன்னைக்கு இருக்கிற ஒன்றிய அரசாங்கம் பண்ண மாட்டேங்குது, அதுக்காக நம்ம இன்னைக்கு போராடுறோம்.
சரி,
ஆர்டிஐல டிபிடிபி ஆக்ட் எடுத்துட்டு வந்தா அதை நீங்க நெருக்கி நெருக்க பாக்குறீங்க. ஆனா நீங்க அப்படி இருக்கும்போது எதுவுமே இல்லாம உங்க வெறும் உங்க அரசியல் காரணங்களுக்காக பொய்யான தகவல்களை வந்து சொல்லிட்டோம்.
அது திமுக ஆட்சியில தான் பள்ளிக்கூடம்லாம் நிறைய மூடப்படுது, அரசு பள்ளிக்கூடம்.
அதாவது நான் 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 ஒரு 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 உதாரணம் மட்டும் நான் சொல்லிக்கிறேன், சரிங்களா?
செங்கோட்டையனை பக்கத்துல வச்சுட்டே சொல்றாரு.
ஒரு ரெண்டு ரொம்ப அருமையான விஷயங்கள் நம்ம பார்க்கணும். இந்த நான் முதல்வன் ஸ்கீம், நான் முதல்வன் ஸ்கீமோட இம்பாக்ட்ஸ் என்னன்ட்டு நீங்க கிரவுண்ட்ல போய் பார்க்கணும்.
நான் முதல்வர்.
பெரிய இம்பாக்ட் இருக்கு, சரிங்களா? அதே மாதிரி இந்த முதல்வன் படைப்பகம், சரிங்களா?
ம்
அது வந்து ஒரு அது ஒரு அது ரொம்ப பார்க்க வேண்டிய ஸ்கீம், சரிங்களா? முதல்வன் படைப்பகம்ன்றது வந்து ரொம்ப பார்க்க வேண்டிய ஸ்கீம். அது எப்படின்னா வந்து இந்த ஆண்டர்பிரனர்ஸ், இந்த இந்த இதுவாகிறவங்க எல்லாருக்குமே ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமான ஸ்கீம். இன்னொன்று இது இது நம்ம இந்தியாவிலே ஒரு இந்த ஸ்கீம் நான் சொல்றேன், இது இந்த நம்ம இந்தியாவிலே எத்தனை அரசாங்கங்கள் பண்ணியிருப்பாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது, சரிங்களா? என்னன்னா இந்த செமிகண்டக்டர் இருக்குல்ல, இன்னைக்கு வேர்ல்டு உலக பொருளாதாரத்துலையுமே சரி எல்லாத்துலேயுமே இந்த எல்லாமே மேனுஃபேக்சரிங் பல விஷயங்கள்ல இந்த செமிகண்டக்டர்ஸ் வந்து ஒரு பெரிய பெரிய ரோல் ப்ளே பண்ணுது. அந்த செமிகண்டக்டர் இனிஷியேட்டிவ்க்கான ஒரு அது அது அதுக்கான இதை நம்ம மர அரசாங்கம் அறிவிச்சிருக்காங்க, சரிங்களா? இந்த செமிகண்டக்டர் இனிஷியேட்டிவ்க்காக அதுக்கான ஒரு ஸ்கூல்ஸை வந்து நம்ம அரசாங்கம் அறிவிச்சிருக்காங்க. இன்னொன்னு ஹண்ட்ரட் ஐவிபி, அதாவது ஹண்ட்ரட் ஐவிபினா இந்த செமிகண்டக்டர்ஸ் இந்த இந்த பத்தின இது அடு அடு அடுத்த கட்ட நூறு ஐவிபி, அதாவது அது வந்து யூனிவர்சிட்டிஸோட இது பண்ணது ஹண்ட்ரட் ஐவிபி வேர்சிட்டிஸ்ன்ட்டு.
தொழில்நுட்ப ரீதியான அடுத்த கட்ட நகர் நகர்.
இந்த அளவுக்கு ஒரு அரசாங்கம் எடுத்துட்டு இவ்வளோ முற்போக்கா, அதாவது செமிகண்டக்டர்ஸ் ஒரு மா நம்ம இருக்கிற மாநில அரசாங்கம் எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க, சரிங்களா? செமிகண்டக்டர் ஸ்கூல் இனிஷியேட்டிவா இருக்கட்டும் சரி, இந்த ஹண்ட்ரட் ஐவிபி இந்த ஹண்ட்ரட் ஐவிபி இருக்கட்டும் சரி, இந்த அளவுக்கு போயிட்டு இருக்காங்க.
சரி.
நீங்க வந்து இது எதுவுமே இல்லாம நீங்க உண்மையா மறைக்க பார்க்காதீங்க.
ஆனா அவர் ஈரோட்ல மஞ்சள் என்றாரு, மஞ்சள் சேலை என்றாரு, மஞ்சள் கொடின்றாரு, அது கைத்தட்டெல்லாம் பலமா இருக்கு.
இது அதாவது வந்து ஒரு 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 அரசியல்ன்றது வந்து ரொம்ப ஒரு டீப்பான சப்ஜெக்ட்.
மஞ்சள்னா மங்களகரம்ன்றாரு.
ஒரு பாலிடிக்ஸ் வந்து நீங்க பல ஆஸ்பெக்ட்ஸ் இருக்கு. இது எதுவுமே உங்களுக்கு தெரியலன்றப்போ இப்படிதான் நீங்க பேச முடியும்.
மஞ்சளை வச்சு ஓட்டிருக்காரு பாருங்க.
இல்ல இன்னொன்னு ஈஸியான ஒரு அரசியல் என்னன்னா வெறுப்பு அரசியல்.
விருப்ப அரசியல் தீய சக்தின்றதை டிக்ளேர் பண்றாரு, சொல்றாரு.
இந்த இல்ல இது இது என்ன மாதிரியான ஒரு வார்த்தை உண்மையாலே புரியல, சரிங்களா? இது ஒரு அரசியல் நாகரிகம் கிடையாது, அதுதான் சொல்றேன். இந்த வெறுப்பு நீங்க வந்து ஒரு ஒரு ஒருத்தவங்க மேல வெறுப்பம் பரப்புறது மட்டுமே நீங்க ஒரு அரசியலா பேச முடியாது, சரிங்களா? வெறும் ஒரு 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 குறிப்பிட்ட கட்சியை சார்ந்தோ இல்ல வெறும் நீங்க வெறுப்பை பேசுறதே ஒரு அரசியலா நீங்க எடுத்துட்டு போகவே முடியாது. அது அது ஒரு அதுவும் ஒரு தமிழ்நாடு போன்ற ஒரு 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 முற்போக்கு அரசியல் பேசுற ஒரு மாநிலத்துல இது உண்மையிலே ரொம்ப ஏற்றுக்கிறோம்.
விஜய் அவர்கள் வெறுப்பு அரசியல் பண்றது.
இல்ல இது மாதிரி சொல்றது எப்படி சொல்ற நீங்க வந்து ஒரு
ஆனா அவர் welcome பண்றாங்க. பாஜக என்டிஏ கூட்டணிக்கு வந்தா இவர் தான் வேணும்ன்றாங்க, இவர் தான் சரியான நமக்கான ஆள், இவர் தான் கண்டுபிடிச்சிட்டு அப்படின்னு.
இல்ல ஏன்னா பாஜக இந்தியா ஃபுல்லாவே வெறுப்பு அரசியல தான் பேசுறாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும்.
சரி,
பிரதமர் போயிட்டு சொல்றாரு, சிறுபான்மையினர் மீது பெரம சிறுபான்மையினர் மீது பிரதமர் அவர்கள் ரொம்ப வெளிப்படையாவே வெறுப்பதா வெறுப்பையும் காழ்ப்புணர்ச்சியும் பேசினாரு.
ம்.
இது எல்லாருக்குமே தெரியும். நம்ம லோக்சபா எலெக்ஷன் டைம்ல என்ன பேசினாரு அப்படின்ட்டு.
இந்த உங்க உங்க வீட்டு மாட்டை அவுத்துட்டு போயிடுவாங்கலாம் சொன்னாரு காங்கிரஸுக்கு.
உங்ககிட்ட இருக்கிற ஒரு ரெண்டு மாடு தான் ஒரு மாடு புடிக்கிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க.
அவுத்துட்டு அதான்
அப்புறம் இந்த சி ட்ரிபிள் எஸ்ன்ட்டு ஒரு ஒரு இது இருக்காங்க, அவங்க வந்து ஒரு சர்வே எடுத்து அவங்க ஒரு ரிப்போர்ட் கொடுத்தாங்க.
ஆமா,
அதுல பார்த்தோம்னா இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கும் இருபத்தி நாலுக்கும் பார்க்கும்போது ஒரு வெறுப்பு பேச்சு வந்து ஒரு இரநூத்தி எழுபது சதவீதம் அதிகமாயிருக்குன்னு இந்த சி ட்ரிபிள் எஸ் கொடுத்ததாங்க.
தேர்தல் ஆணையமும் மன்னிச்சு விட்டுறாங்க அவரை.
இல்ல அது அதுவும் அவங்க போட்ட அந்த சோசியல் மீடியா வீடியோஸ், அந்த தேர்தல் ஆணையம் வந்து லெட்டர் அனுப்ப மாட்டேங்கிறாங்க.
ஆமா,
அப்படின்னா அவங்க கட்சி தலைவருக்கு தான் ஜே பி நட்டா அவர்களுக்கு லெட்டர் அனுப்புறாங்களே தவிர
ஆனா தேர்தல் ஆணையம் அதை ஒத்துக்கிறாங்க பாருங்க. ஆமா, வெறுப்பரசல் பேசியிருக்காரு, எஸ், ஆமா, அதுக்கப்புறம் என்ன, அவ்வளவுதான் முடிஞ்சது.
இல்ல அதுக்கப்புறம் என்ன நடக்குது சார்? அவங்க இந்த மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட்ன்ற ஒரு விஷயத்தையே ஒரு கட்சி ஏத்துக்காதுன்னா அது பிஜேபி தான் சார்.
ஓகே, எஸ், சரி.
அவங்க வந்து அது அதை வந்து கம்ப்ளீட்டா எல்லா எல்லா டைம்லயுமே சரி, எல்லா எலெக்ஷன்ஸ்லயுமே சரி, அவங்க அந்த இதை ஏத்துக்கவே மாட்டாங்க. இன்னைக்கு இனி இன்னைக்கு பல குற்றச்சாட்டுகள் இருக்கு நம்மளுக்கு வந்து தேர்தல் ஆணையத்தோட நியூட்ரலிட்டியே எவ்வளவு தூரம் காம்ப்ரமைஸ் ஆயிருக்குன்னு பாக்குறோம் நம்ம இன்னைக்கு.
ம் ம்
அதுக்கு மிகப்பெரிய விஷயம் தான் இந்த இந்த எஸ்ஐஆர். எஸ்ஐஆர்ன்ற பேர்ல வா நம்மளோட வாக்குரிமைகள் எப்படி பறிக்கப்படுறதுன்ற விஷயங்கள்லாம் இருக்கு. அதனால தேர்தல் அது ஒரு மிகப்பெரிய கன்சர்ன். இந்த என்னன்னா இன்னைக்கு இருக்கிற இவ்வளோ பெரிய டெமோக்ராட்டிக் கன்சர்ன்ஸ்ல இன்னைக்கு இருக்கிற நம்ம இந்த இன்னைக்கு இந்த இந்த இந்தியாவோட இன்ஸ்டிடியூஷனல் டெமோக்ராட்டிக் கன்சர்ன்ஸ்ல இன்னைக்கு அதை பத்தி அதை அதை அது அது அதை அதோட ஆழம் புரிஞ்சு செயல்படுற க ஒரு கூட்டணினா இந்தியா பிளாக் கூட்டணி தான்.
ஓ
அது எவ்வளோ பெரிய டேஞ்சருன்றதை வந்து அவங்க அதாவது வெறும் அரசியல் காரணங்களுக்காக, வெறும் எனக்கு அதிகாரம் வேணுன்றதுக்காக அது எவ்வளோ தூரம் உணர முடியும்னு எனக்கு தெரியல. ஆனா இதோட டேஞ்சர் என்ன, இது எங்க நிறுத்து, இதெல்லாம் வந்து நம்ம நினைக்கிற மாதிரி இல்ல. ஒரு தலைமுறையில, அதாவது சில வருடங்கள்ல, ஒரு தலைமுறைனா ஐ மீன் அடுத்த தலைமுறைக்கு நம்மளுக்கு இருந்த உரிமை இருக்குமான்ற இருக்குமான்ற ஒரு கேள்வி.
சரி.
இன்னைக்கு நம்ம நம்ம இருந்த ஒரு சமூக சூழல், நம்மளுக்கு இருந்த லிபர்ட்டி, நம்மளுக்கு இருந்த சுதந்திரம் அடுத்த தலைமுறைக்கு வருமான்ற ஒரு மிக கே பெரிய கேள்வி.
ம்
அந்த அபாய அந்த அபாயம் இன்னைக்கு இருக்கு. அதை உணராம வெறும் ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சியில மட்டும் நீங்க அரசியல் பண்றதுன்றது வந்து இது இந்த சமுதாயத்துக்கே நல்லது கிடையாது.
இந்த என்டிஏ கூட்டணியில B J P plus A D M K A D M K plus தவெக இப்படி ஒரு நரேட்டிவ் அப்ப செட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
இது உருவாகும், உருவாக வேண்டும் நினைக்கிறாங்களே, அப்படி நடந்தா அது எப்படி சார் திமுக எதிர்கொள்ளும்?
ம் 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 இல்ல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதாவது வந்து ஏடிஎம்கேக்கு நீங்க பிஜேபி கூட கூட்டணி வச்சது ஏடிஎம்கேக்கு ஒரு மிகப்பெரிய செட்பேக்.
செட்பேக் தான்.
ஏடிஎம்கேக்கு ஒரு மிகப்பெரிய செட்பேக், சரிங்களா? ஏன்னா தமிழர்களுக்கான எல்லா விதத்துலயுமே சரி தமிழர்களுக்கு அகேன்ஸ்டா செயல்படுற ஒரு கட்சி என்னன்னா பிஜேபி.
இல்ல, அதிமுக வேற கணக்கு போடுறாங்க. அவங்க கிட்ட இந்த பதினெட்டு பிளஸ் எங்களோட சேர்த்தா நாங்க நாற்பது தாண்டிடுவோம், அது ஒரு கணக்கு போட்டிருக்காங்க.
ஆஹ் ஆஹ் நீங்க நாற்பது தாண்டிடுவீங்க.
இப்ப தாவேக்காவுன்னு விஜய் உள்ள வந்தா அது ஒண்ணு, அவர்கிட்ட இருபத்தாறு சதவீதம் இருக்கு விஜய் கிட்ட வரோம்.
அதுல இல்ல இல்ல அதுதான் விஜய். அதாவது வந்து டிவிகே வந்து ஒரு அன்டெஸ்டட் பார்ட்டி, சரிங்களா? எவ்வளவு வேணாலும் சொல்லிடலாம்.
கோபப்படுவாங்க. இது இது சொன்னாலே கோபப்படுறாங்க ஊடகத்துல.
அதாவது அதாவது வந்து ஒண்ணுல இருந்து நூறுக்குள்ள எவ்வளவு நம்பர் வேணாலும் சொல்லிக்கலாம். ஒரு அன்டெஸ்டட் பார்ட்டி, ஒரு அன்டெஸ்டட் பார்ட்டி.
சரி, வியூக அமைப்பாளர் திரு ஆதவ் அவர்கள் இருபத்தாறுன்றாரு சார்.
நீங்க அதுதான் யூகமா, அதான் நான் சொல்லிட்டேன்ல, யூ ஒரு ஸ்பெகுலேஷனா யூகமா நீங்க ஒண்ணுல இருந்து நூ நூறுக்குள்ள என்ன நம்பர் வேணாலும் சொல்லிக்கலாம்.
சொல்லிக்கல. ஆமா,
எலெக்ஷனுக்கு அப்புறம் ஆன் நம்பர்ஸ் வந்துடும், சரிங்களா?
சரி,
ஏன்னா நீங்க யூகமா சொல்றப்போ ஒவ்வொருத்தர் ஒண்ணு ஒண்ணு சொல்லிக்கலாம், ஒருத்தர் ஒண்ணு சொல்லிக்கலாம், ஒருத்தர் ரெண்டு சொல்லிக்கலாம், ஒருத்தர் தொண்ணூத்தெட்டு சொல்லிக்கலாம், ஒருத்தர் தொண்ணூத்தொன்பது சொல்லிக்கலாம்.
ம்
அதெல்லாம் அவங்க தனிப்பட்ட விருப்பங்க.
சரி. இல்ல, இவங்கள ஒரே கோட்ல வந்தா என்ன ஆகும்ன்ற
ஏன்னா இல்ல ஒரே அதுதான் நான் சொல்ல வரேன். அது என்னன்னா ஃபர்ஸ்ட் ஏடிஎம்கே என்ன ஆகுதுன்னா, ஏடிஎம்கே நான் ஃபர்ஸ்ட் சொல்லிக்கிறேன். முருகர் மாநாடு, சரிங்களா? அந்த மாநாடு பிஜேபி, அதாவது ஆர்எஸ்எஸ் சார்பா அந்த இந்து அந்த மாநாட்டுல ஆஹ் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா இவங்களெல்லாம் இழிவுபடுத்தி வீடியோ போட்டாங்களா இல்லையா?
திருப்பரங்குன்றத்தை நடத்துனாங்க, வீடியோ போட்டாங்க போட்டாங்க போட்டாங்க.
போட்டாங்களா இல்லையா? அந்த மேடையில உங்க அதிமுக தலைவர்கள் இருந்தாங்களா?
ஆமா, செல்லூர் ராஜெல்லாம் இருந்தாரு, தெரியாதுன்ட்டாரு.
இது சார் அந்த வீடியோ போட்டு நீங்க பார்த்தப்ப எழுந்து வந்திருக்கணும்ல சார்.
நான் ஸ்கிரீனுக்கு இந்த பக்கம் இருந்தேன்னாரு, ஸ்கிரீனுக்கு இந்த பக்கம் இருந்தா இருந்தாரு.
சார் தந்தை பெரியார் அவர்களையும் பேரறிஞர் அண்ணா அவர்களையும் அவமானப்படுத்துறத எப்படி சார் அவங்க அண்ணா எது சார் இது என்ன இது என்ன சார் நாகரிகம்?
நாகரிகம்ன்றாங்க, மேடைக்கு வந்துட்டோம் நாகரிகத்துக்காக இருக்கணும்ன்றாங்க.
உங்க கொள்கை தலைவர்களுக்கு நீங்க உண்மையா இல்லைன்னா நீங்க சொல்ற அரசியலுக்கு எப்படி நீங்க உண்மையா இருப்பீங்க? மக்கள் இதை நம்புவாங்களா? அதாவது ஒரு ஒரு அரசியல் இயக்கம்ன்றது கொள்கை இல்லாத ஒரு அரசியல் இயக்கத்தை அரசியல் இயக்கமே பார்க்க முடியாது. நீங்க சொல்ற கல் நீங்க அந்த கொள்கைக்கும் அந்த கொள்கையை தன் வாழ்நாள் முழுவதுமாக அந்த கொள்கையையும் தத்துவத்தையும் ஏன்றி ஏந்தி நின்ற தலைவர்களை நீங்க மதிக்கலன்ற போது எப்படி மக்கள் உங்களை நம்புவாங்க? தந்தை பெரியார் அவர்கள் ஒரு கொள்கையை தன் தன் வாழ்நாள் முழுவதுமாக பகுத்தறிவும் சமத்துவத்தையும் ஏந்தி சென்ற தலைவர்கள் தந்தை பெரியார் அவர்கள். அவரை வந்து இழிவுபடுத்தி பேரறிஞர் அண்ணா அவர்கள், உங்க பேரே பேரறிஞர் அண்ணாவோட பேரை தாங்கி தான் உங்க கட்சி பேரே இருக்கு.
அண்ணா கட்சியிலேயே இருக்காரு அண்ணா, அண்ணா தான்.
பேரறிஞர் பேரறிஞர் அண்ணா அவர்கள் காலம் முழுவதுமாக ஒரு தத்துவத்தை ஏந்தி சென்றார்.
அது மாநில சுயாட்சியில பெரும் பங்கு
ஆமா, ஒரு தத்துவத்தை ஏந்தி சென்றார், சரிங்களா? அந்த தத்துவத்தை அந்த நீங்க நீங்க அந்த தத்துவத்தை மதிக்காமல் வெறும் அரசியல் லாபத்துக்காக மட்டுமே கூட்டணியில இருக்கீங்கன்றத மக்கள் மக்கள் முன்னாடி நீங்க எக்ஸ்போஸ் ஆயிட்டீங்க, புரிஞ்சுக்கிட்டாங்க.
புரிஞ்சுப்பாங்க. அதிமுக பிஜேபி கூட்டணி இப்படிதான் பார்ப்பாங்க மக்கள்.
இப்படி இப்படிதான் பார்ப்பாங்க, இப்படிதான் பார்ப்பாங்க. இந்த கூட்டணியில ஆட்டோமேட்டிக்கா போகும்போது அப்படிதான் இருக்கும்,
தவெக வந்தா தாவேக்காவை எப்படி பார்ப்பாங்க?
ஆட்டோமேட்டிக்கா அப்படிதான் சார் பார்ப்பாங்க. அதாவது வந்து இன்னைக்கு அதாவது நீங்க வெறும்
இல்ல சார், பல பேர் சொல்றாங்க, தவெக அதிமுக பிஜேபி ஒரு கூட்டணி வந்தா திமுக எதிர்கட்சியா கூட இருக்காதுன்னு சொல்றாங்க.
ம் ம் இல்ல அது நான் நீங்க அதான் நான் சொல்லு
இருநூறு ஸ்வைப்புன்றாங்க சார். ரிசல்ட் அறிவிச்சிடலான்றாங்க சார். பல மூத்த பத்திரிகையாளர்கள் ரிசல்ட் இப்பயே அறிவிச்சிடலாம், நூற்றி தொண்ணூத்தி எட்டுன்னு முடிச்சிடலான்றாங்க.
அதாவது நீங்க எந்த இல்ல நான் சொல்றேங்களா, எந்த கூட்டணி வந்தாலும் சரி, நீங்க நீங்க சொல்ற மாதிரி எந்த கூட்டணி வந்தாலும் தமிழ்நாட்டுல வந்து மிகப்பெரிய மிகப்பெரிய நம்பர்ஸ்ல இரு இன்னைக்கு இருக்கிற திமுக காங்கிரஸ் இன்னைக்கு இருக்கிற இந்த கூட்டணி தான் ஜெயிக்கும். அதுவும் பெரிய போன பெரிய நம்பர்ஸ்ல ஜெயிப்பாங்க, சரிங்களா?
சரி,
இது என்னன்னா மற்ற கூட்டணி நீங்க சொல்ற இந்த கூட்டணி வரும்போது உங்க பொல் நீங்க சொல்ற மாதிரி பொலிட்டிக்கலா உங்களை எக்ஸ்போஸ் பண்ணிடும்.
ம் ம் மெகா கூட்டணி. சரி,
பிஜேபி கூட டிவிக்கே போகும்போது இன்கேஸ் நீங்க சொல்றபடி பார்த்தா அது மக்களை உங்களை ரொம்ப இதுவா நிராகரிச்சிருவாங்க. எப்படி நீங்க ஒருத்தர் கொள்கை, ஒரு நான் இது ஒரு யூகம், இந்த யூகத்துக்கான இதுதான். அது மாதிரி போகும்போது ஒரு கொள்கை எதிரின்னு ஒருத்தரை சொல்லிட்டு அந்த கொள்கை எதிரி கூட ஒருத்தர் போய் கூட்டணி வச்சாங்கன்னா அது மக்கள் முடிவு பண்ணிடுவாங்க. அது நம்ம சொல்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது. நீங்க ஒரு கொள்கை எதிரின்னு ஒருத்தர் உங்களை சொல்லிட்டு அந்த கொள்கை எதிரியை கூடவே நீங்க போயிட்டு இது அதாவது வந்து அந்த கட்சியும் சொல்லலாம், நாங்க இவங்க கூட்ட கூட்டணி போக போறேன்ட்டு. இது பொதுவா சோசியல் மீடியால நீங்க சொல்ற மாதிரி யாராவது ஒரு சில அரசியல் விமர்சகர் சொல்லலாம். இன்கேஸ் அந்த இதுக்கான இது அப்படி போகும்போது ஆட்டோமேட்டிக்கா அவங்க அவங்களோட இது எக்ஸ்போஸ் ஆயிடும், அவ்வளவுதான்.
எக்ஸ்போர்ட் ஆயிடும். இல்ல இல்ல சீட்டா கன்வெர்ட் ஆகுமான்னு கேக்குறேன்.
இல்ல சீட்டா ஆமா இல்ல இல்ல சீட்டா கன்வெர்ட் ஆகுறது கூட உங்களுக்கு நீங்க பார்க்கும்போது சீட்ஸா உங்களுக்கு கன்வெர்ட் ஆகுறதுமே வந்து உங்களுக்கு ஏன்னா இது
அதை விடுங்க, என்ன வேணாலும் ஆகட்டும், அது பிரச்சனை இல்ல. கூட்டணி சீட்டா கன்வெர்ட் ஆயிடும்ல. திமுகவுக்கு எதிரான எதிர்ப்பலைய அப்படியே வலை வீசி ஒரே இடத்துல கொண்டு வராங்களா சார்?
இல்ல நீங்க அதுதான் சொல்றேன்.
ஒரே இடத்துல கொண்டு வராங்க.
இல்ல நீங்க அப்படி எடுத்துட்டு வ சார் என்னன்னா உங்களுக்கு ஆன்டி இன்குபென்சின்ற ஃபேக்டர் ஒன்றும் கிடையாதுங்க சார். நீங்க அது மாதிரி இருக்கும் போது தானே சார் நீங்க அது பண்ண முடியும்.
இன்னும் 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 நூறு நாள் இருக்கு சார். நீங்க சொன்னது அந்த நூறு நாள் என்ன வேணாலும் பண்ணலாம் இல்லையா?
இல்ல அதுதான் நான் சொல்லட்டுங்களா. இன்னைக்கு என்னன்னா பல விஷயங்கள்ல ரொம்ப குரூஷியலான விஷயங்கள்ல இன்னைக்கு இருக்கிற அரசு திமுகவும் சரி காங்கிரஸும் சரி மக்களுக்காக நின்றுருக்காங்க பல குரூஷியலான விஷயத்துல. நான் ஆல்ரெடி நிறைய சொல்லிட்டேன்.
ம் ஆ சரி.
இந்த எஜுகேஷன் ஃபண்ட்ஸு, மொழி டீலிமிட்டேஷனு, அதுக்கப்புறம் கவர்மெண்ட்டோட பாலிசிஸு மக்கள்ல மக்களோட தினசரி டெய்லி லைஃப்ல தினசரி வாழ்வாதாரத்துல ரிஃப்ளெக்ட் ஆகுற அளவுக்கு பாலிசிஸ், சரிங்களா? இவங்க அரசாங்கம் கொடுக்குற நலத்திட்டங்கள் வந்து ஒரு மக்கள் வாழ்க்கையில தினசரி, அதாவது ஒரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். இந்த நம்மளோட இந்த விடியல் பயணமா இருக்கட்டும் சரி, மகளிர் உரிமை தொகையா இருக்கட்டும் சரி, ஒரு உதாரணத்துக்கு காலை உணவு திட்டம், இது எல்லாமே சரி.
காலை உணவு, தாய் மாணவர் காலை உணவு பள்ளிகள்ல
ஒரு இந்த விடியல் பயணம் வந்து எப்படி நீங்க பாத்தீங்கன்னா, ஒரு திடீர்னு யாரோ ஒருத்தவங்க வந்து ஒரு ஒரு பெண் அவர்களுக்கு முதல் முறையா வேலை கிடைக்குது, சரிங்களா? அவங்க வந்து ஒரு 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 ஃபர்ஸ்ட் மாசம் சம்பளம் அவங்களுக்கு வந்து ஒரு மாசம் கழிச்சு தான் வரும். அவங்க அது வரைக்கும் ஆனா அவங்களுக்கான போக்குவரத்து செலவுக்கு கூட நீங்க உங்க வீட்டுல இருக்கவங்க கிட்ட ஒரு ரூபாய் நீங்க கேட்க கேட்க தேவையில்லாத சூழல்.
கேட்க வேண்டாம். சரி,
கவர்மெண்ட் இன்னைக்கு இருக்கிற அரசாங்கம் உங்களை அந்த அளவுக்கு எம்பவர் பண்ணியிருக்கு. அதாவது வந்து ஒரு ஒரு மாசத்துக்கு நம்ம போயிட்டு வர இப்போ அவங்களோட வே அவங்களோட வேலை இடத்துக்கு போயிட்டு வரத்துக்கு ஒரு மாசத்துக்கு ஒரு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் ஆகுதுன்னு வச்சுப்போம், ஒரு தோராயமா வச்சுக்கலாம் வச்சுக்கலாம். பஸ்ஸுக்காக ஏதாவது அந்த காசை கூட நம்ம யாருமே இன்னைக்கு யாருமே சார்ந்திருக்க வேணான்ற ஒரு சூழல் இருக்கு இன்னைக்கு. ஏன்னா அரசு அந்த அளவுக்கு எம்பவர் பண்ணியிருக்கு. நம்ம பாட்டு போயிட்டு வேலையை போ போயிட்டு வந்துடலாம் அந்த அளவுக்கு. அதே மாதிரி இது ஹிந்து பேப்பர்ல வந்தது, கோர்ட்டு கோர்ட்டு சொல்லியிருக்கு இந்த செக்யூரிட்டிக்கான பாலிசிஸ், அதே மாதிரி இந்த செ பாதுகாப்பு, பெண்கள் பாதுகாப்புக்கான நிறைய விஷயங்களை வந்து சொல்ற நல்ல சஜஷன்ஸை நிறைய விஷயங்களை கவர்மெண்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்குன்னு கோர்ட்டு சொல்லியிருக்கு, நீதிமன்றம் சொல்லியிருக்கு.
நீதிமன்றம். இப்படி ஒரு நீதிமன்றம் இருக்கிறது பாருங்க.
இது இது வந்து இல்லை, இது வந்து ஹிந்து பேப்பரு சரிங்களா, இங்கிலீஷ் ஹிந்து பேப்பர்ல வந்தது சரிங்களா.
இந்த
வேணா என் ஃபோனில் நான் ஆதாரம் காட்ட முடியும். அந்த அளவுக்கு மக்களுக்கான அரசாங்கம் இருக்கு. நீங்க உங்களுக்கு எனக்கு ஒரு அதிகாரம் வேணும், நான் சேர்ல நான் எப்படின்னா அந்த அதிகாரத்தை அடையணுன்ற காரணத்துக்காகலாம் உங்களோட செல்ஃப் கிரீடுக்காகலாம் மக்கள் உங்களை அங்கீகரிக்க மாட்டாங்க. இவ்வளவு தூரம் ஒரு அரசாங்கம் ஐடியாலஜிக்கலாகவும் சரி பாலிசிஸ் வைஸும் சரி இவ்வளோ ஸ்ட்ராங்காக போயிட்டு இருக்கும் போது நீங்க எந்த மாதிரி ஒரு கூட்டணி வச்சாலும் உங்களுக்கான ஸ்கோப் கிடையாது. கண்டிப்பா.
தொடர்ந்து பேசலாம்.
ரொம்ப நன்றி.
நன்றி.
Meriba paneer soda. I trust Meriba.